தமிழக அரசு சத்துணவு துறையில் வந்து பார்த்தீங்கன்னா வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிரந்தரமான ஜாப் தான். 20 வயதுலேருந்து 40 வயது வரைக்கும் எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அண்ட் இது இந்த ஜாபுக்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான எழுத்து தேர்வாலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு நேரடி நியமனம் மூலியமாக மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்க போகிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சியோ அல்லது தோல்வியோ நீங்கள் பெற்றிருந்தாலே போதுமானது. அதுக்கான சர்டிஃபிகேட் இருந்தாலே போதும், நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், இப்போ வந்து இந்த லொக்கேஷன் எல்லாம் எங்கெங்கே வந்து கொடுத்துருக்காங்க, எந்தெந்த மாவட்டத்துல எல்லாம் அறிவிச்சிருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். பட் அதோட நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய சத்துணவு துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாபோட official notification and application download பண்ணக்கூடிய லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக அதோடைய அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிரும். இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இது டேரெக்டாக எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சத்துணவு மையங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சில காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. அந்த காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் லுக் அப்படின்ற வேக்கண்ட் விதிப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 வேக்கன்சிஸ் வந்து காலியாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சமையல் உதவியாளருக்கு வந்து நேரடி நியமனம் செய்வதற்காக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த டைரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுக்காக வந்து கொடுத்துருக்காங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா 4 சமையல் காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 வேகன்சிஸ் வந்து காலியாக இருக்குது. இந்த பணியிடங்களை நிரப்புவதற்காக தான். இதற்கான அனைத்து தகவலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேருந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா www.tirupattur.nic.com அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணினா போதும். இந்த இணையதளத்தின் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணக்கூடிய அப்ளிகேஷன், நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து கிடைக்கும். இந்த அதாவது சத்துணவு மையங்களில் பணிபுரியும் இந்த அவங்களுக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணியாளர்களுக்கு முதல் மாத சம்பளம் வந்து 3000 ரூபாய் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஓராண்டு கால பணிக்கு பின்பு பிறப்பு காலமுறை வந்து பார்த்தீங்கன்னா ஊதியம் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் வந்து பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? 1 இயர் வரைக்கும் உங்களுக்கு 3000 ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. 1 இயருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 3000லேருந்து 9000 வரைக்கும் உங்களுக்கான மாத ஊதியம் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் வந்து பண்ணப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு எத்தனை வயதுலேருந்து எத்தனை வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்க்கும்போது 21 வயது முதல் 40 வயது வரை நீங்கள் வந்து பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமையல் உதவியாளருக்கு வந்து பெண்கள் மட்டும்தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இதர தகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்தும் வந்து இருக்க வேண்டும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதில் கேட்டகிரி வைஸ் வந்து ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்றத பார்க்கலாம். பொது மற்றும் தாழ்த்தப்பட்டோராக இருந்தால் 21 வயதிலிருந்து 40 வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் பழங்குடியினராக இருந்தால் 18 வயதுலேருந்து 40 வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். விதவை மற்றும் கணவரால் கைவிடப்பட்டவர் அப்படி இருந்தால் நீங்கள் வந்து 20 வயதிலிருந்து 40 வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும், எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சியோ அல்லது தோல்வியோ பெற்றிருக்க வேண்டும். அதுக்கான சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட கண்டிப்பாக வந்து இருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன வேணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து சரளமாக பேச தெரிஞ்சிருக்க வேண்டும் அப்படின்றதை மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சிருந்தால் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிறதுக்கு தகுதியானவர்கள் தான். சரிங்களா? விண்ணப்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம், சரிங்களா, விண்ணப்பதாரரின் குடியிருப்பு, அதாவது குடியிருப்புக்கும் இடையே உள்ள இடைப்பட்ட தூரம் வந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டருக்கு உள்ளதான் வந்து இருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நீங்கள் எந்த ஸ்கூலுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஸ்கூலில் வட்டாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 3 கிலோமீட்டர் தூரத்தில் மட்டும்தான் நீங்கள் வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மாற்றுத்திறனாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கீட்டில் 4% இடஒதுக்கீடு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தரப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு தேவையான ஆவணங்களை வந்து நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். குறைவான பார்வை திறன் உள்ளவர்களாக இருந்தால் அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் உடல் இயக்கு குறைபாடுகள், ஒரு கால் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் வந்து நடக்க முடியாதவங்க இந்த மாதிரி வந்து கேட்டகரியில் வந்து இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடஒதுக்கீடு வந்து தரப்படும். அண்டு திராவ வீச்சினால் பாதிக்கப்பட்டவர்கள் அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடஒதுக்கீடு வந்து தரப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் விதவைகள், அதாவது விதவைகள் மற்றும் கணவரால் கைவிடப்பட்டோர் இந்த பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25% ஒதுக்கீடு வந்து இடஒதுக்கீடு வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் ஏதாவது ஒரு குவாலிஃபிகேஷனோ அல்லது எலிஜிபிலிட்டியோ உங்களுக்கு வந்து இருக்குது. பெண்களை மட்டும்தான் முக்கியமாக வந்து அப்ளை வந்து பண்ணணும். காலி பணியிடங்களை விண்ணப்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெறும்போது, சரிங்களா, எந்த டேட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? தொடர்புடைய ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் மற்றும் நகராட்சி அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 11/11/2025 முதல் 25/11/2025 அன்று மாலை வந்து 5:45 வரை உங்களுக்கான டைம் வந்து இருக்குது. அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் வந்து நேரடியாகவோ அல்லது ஸ்பீடு போஸ்ட் மூலியமாகவோ ஆர்டினரி போஸ்ட் மூலியமாகவோ நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது விண்ணப்பிக்கிற போது என்னென்ன டாக்குமெண்ட் வந்து வேணும் அப்படின்றத பார்க்கும்போது நீங்கள் விண்ணப்பத்துடன் வந்து பள்ளி மாற்றுச் சான்றிதழ், அதாவது டிசி, எஸ்எஸ்எல்சி மதிப்பெண் சான்றிதழ், மார்க் ஷீட்டும் வந்து நீங்கள் சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேட்டிவிட்டி, கம்யூனிட்டி, ஆதார் அட்டை, ஜாதி சான்றிதழ், விதவைக்கான, அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு இந்த பாட்டில் வந்து ஏதாவது ஒரு குறைபாடு வந்து இருக்குது, விதவையோ அல்லது கணவரால் கைவிடப்பட்டவரோ, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேட்டகிரியாக வந்து இருந்தீங்க அப்படின்னா அதுக்குண்டான சான்றிதழ் வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு வந்து எப்படி தேர்ந்தெடுக்குவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வின் போது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சல், அதாவது நேர்முக தேர்வின் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வுக்கு வந்து அழைக்கப்படுவார்கள், சரிங்களா? இதில் வந்து பெண்கள் மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும், ஆண்களை வந்து விண்ணப்பிக்க கூடாது. அப்படி விண்ணப்பிச்சா அவங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிரும். நேர்முக தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் வந்து யார் எலிஜிபிளாக இருக்கீங்களோ, அந்த ஏஜ் லிமிட் யார் எலிஜிபிளாக இருக்கீங்களோ அவங்கள மட்டும்தான் நேர்முக தேர்வுக்கு வந்து அழைக்கப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் வந்து எங்கேருந்து டவுன்லோட் பண்ணணும் சார் அப்படின்ற நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழவே மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? சமையல் உதவியாளர் பணிக்கான விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு கீழவே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். அந்த நோட்டிஃபிகேஷன் லாஸ்ட் பேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான இந்த விண்ணப்ப படிவம் வந்து இருக்கும், சரிங்களா? இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அடித்தல் திருத்தல் இல்லாமல் நீங்கள் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். இதில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ரீசெண்டாக இருக்கிற பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒட்டுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த மாவட்டம், எந்த ஊராட்சியை சேர்ந்தவர், எந்த மாநகராட்சியை சேர்ந்தவர், எந்த நகராட்சியை சேர்ந்தவர், இது எல்லாமே நீங்கள் வந்து குறிப்பிட்டுட்டு நீங்கள் விண்ணப்பிக்கும் பள்ளி, நீங்கள் எந்த பள்ளிக்கு வந்து விண்ணப்பிக்கிறீங்க, நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் எந்த பள்ளிக்கு வந்து விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பள்ளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் இடைப்பட்ட தூரம் வந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் வரையும் தான் இருக்கணும். அப்படி இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். விண்ணப்பதாரின் பெயர், நீங்கள் யார் விண்ணப்பிக்கிறீங்களோ அவங்களுடைய பெயர், அவங்களுடைய தந்தையின் பெயர், அவங்களுடைய கணவனின் பெயரோ வந்து நீங்கள் வந்து குறிப்பிட்ட மாதிரி இருக்கும். அண்ட் உங்களுடைய கைபேசி எண், உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து கேட்டிருக்காங்க. அண்ட் உங்களுடைய இருப்பிடம் முகவரி, சரிங்களா? உங்களுடைய முகவரி வந்து பார்த்தீங்கன்னா வித் பின்கோடோட நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஊராட்சி ஒன்றியம், உங்களுடைய ஊராட்சி ஒன்றியம் எது, அப்படி இல்லை நான் வந்து சிட்டியில் இருக்கேன் அப்படின்னா நகராட்சி பெயர் என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க, சரிங்களா? உங்களுடைய ஜாதி, உங்களுடைய கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 10ஆம் வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ச்சியோ அல்லது தோல்வியோ இதுக்கான சர்டிஃபிகேட் வந்து உங்ககிட்ட கண்டிப்பாக வந்து இருக்கணும். அண்ட் உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் வயது வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வந்து சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கான சர்டிஃபிகேட் என்ன அப்படின்ற பார்க்கும்போது நீங்கள் உங்களுடைய மார்க் ஷீட்டை நீங்கள் சப்மிட் பண்ணாலே போதுமானது. நீங்கள் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஆம் அல்லது இல்லை அப்படின்றத நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஆதரவற்ற விதவையோ அல்லது ஆதரவற்ற பெண் அல்லது கணவரால் கைவிடப்பட்டோர் இந்த மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் ஆம் இல்லை அப்படின்றத நீங்கள் வந்து டிக் வந்து பண்ணிக்கலாம். பணியிடம், அதாவது பணியிடம் கோரும் மையம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த பணியிடத்தை வந்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுறீங்க, அதாவது எந்த ஸ்கூலில் வந்து அப்ளை வந்து பண்ணுறீங்க, அந்த ஸ்கூலுடைய பெயர், பள்ளியின் பெயர் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த பள்ளியின் பெயரை வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பள்ளிக்கும், அதாவது பணியிடம் கோரும் மையத்திற்கும் உங்கள் வீட்டுக்கும் இருக்கிற தூரம் எத்தனை கிலோமீட்ரு அப்படின்றத அவங்க வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? அப்படி இருந்தால் வேண்டும் அப்படின்றதையும் கண்டிப்பாக வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி இருந்தால் நீங்கள் வந்து இதில் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கலாம். அதில் கொடுத்துட்டு உங்களுடைய இடம், நாள் எல்லாமே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய சிக்னேச்சர் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? உங்களுடைய சிக்னேச்சர் இல்லாமல் நீங்கள் வந்து அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிரும். இதில் இணைக்க வேண்டிய சான்றிதழ் வந்து என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பள்ளி மாற்றுச் சான்றிதழ், எஸ்எஸ்எல்சி மதிப்பெண் சான்றிதழ், குடும்ப அட்டை நகல் அண்ட் ஆதார் அட்டை நகல், சாதி சான்றிதழ் அண்ட் இருப்பிடச் சான்றிதழ் அண்ட் இதர முன்னுரிமை ஏதாவது ஒரு இருப்பினும் சான்றிதழ் வந்து இருந்தால் நீங்கள் வந்து சமர்ப்பிக்கலாம், சரிங்களா? இதில் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இந்த மாதிரி வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து வெளியிட போகிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சொந்த மாவட்டத்திலே இங்கே இருக்கிற உங்கள் சொந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் முனிசிபாலிட்டி ஸ்கூல் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கும். அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லேயும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. So guys, thank you.